வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நரம்புகளில் படிந்துள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவக்கூடிய 5 விதமான பச்சிலைகள் மற்றும் கீரைகளோட மகத்துவத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் உண்ணும் உணவில் உள்ள கொழுப்புகளில் HDL என்பது நல்ல கொழுப்பு, LDL என்பது கெட்ட கொழுப்பு. கெட்ட கொழுப்பு தான் நம்ம இரத்த நாளங்களில் படிஞ்சு ஆரோக்கியத்தை சீர்கெடுக்கும். நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்போட அளவு அதிகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வீட்டு வைத்திய முறையை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வீட்டு வைத்திய முறையில் சில பச்சிலைகள் கொழுப்பை கரைக்கும் மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கு. இந்த மாதிரி பச்சிலைகள் மற்றும் கீரைகள் நம்ம உடலில் சேரக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முதலாவது கருவேப்பிலை. கருவேப்பிலை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவும். கருவேப்பிலையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் நரம்புகளில் சேரக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கும் உதவி செய்யும். தினமும் கருவேப்பிலை இலையில் ஒரு 8லேருந்து 10 இலைகளை சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக ஜாமுன் இலைகள். இந்த ஜாமுன் இலைகள் ஆக்சினேற்றம் மற்றும் ஆந்தோசைனின் போன்ற பண்புகளை கொண்டிருக்கு. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தின் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக இது உடலில் சேரக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு உதவி செய்யும். நரம்புகளில் குவிந்துள்ள கொழுப்பை குறைக்கிறதுக்கு இது உதவி செய்யும். இந்த இலைகளை காய வச்சு பொடி செஞ்சு பயன்படுத்தலாம். இந்த பொடியை அதிகமாக சாப்பிடக்கூடாது, மருத்துவரோட ஆலோசனைப்படி தேவையான அளவு சாப்பிடணும். அடுத்ததாக வேப்பிலை. சர்வரோக நிவாரணி என்று அறியப்படும் வேப்பிலையில் கொழுப்பை குறைக்கும் ஆற்றல் நிறையவே இருக்குது. தினசரி காலையில் ஒரு 5லேருந்து 6 கொழுந்து வேப்பிலைகளை மென்று திங்கும்போது பல நோய்கள் உங்களுக்கு வராது. அதுலேயும் முக்கியமான பயன் என்ன அப்படின்னு பார்த்தா நரம்புகளில் சேர்ந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை இதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் தினமும் காலையில் 5-6 கொழுந்து வேப்பிலைகளை சாப்பிட்டு வரலாம். அடுத்ததாக வெந்தயக்கீரை. சமையலில் பயன்படுத்தக்கூடிய வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய துவர்ப்பு கலந்த சுவை பல பேருக்கு பிடிக்காது தான். என்றாலும் கூட வாரத்துக்கு 2 முறை இந்த வெந்தயக்கீரை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலமாக கெட்ட கொழுப்பை நம்ம கரைக்க முடியும். அடுத்ததாக கொத்தமல்லி தழை. உணவில் சுவையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொத்தமல்லி தழையை நம்ம சாப்பாட்டில் சேர்க்குறோம். இது நம்முடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இந்த கொத்தமல்லி தழையை தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலமாக அதிகமான கொலஸ்ட்ரால் பிரச்சனையை குணப்படுத்தலாம். உடல்நலம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுவது நல்லது. மருத்துவரோட ஆலோசனைப்படி இந்த மாதிரி இலைகளையும் கீரைகளையும் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதனால் உங்களோட நரம்புகளில் சேரக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் சீக்கிரமே கரையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் நரம்புகளில் படிந்துள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவக்கூடிய 5 விதமான பச்சிலைகள் மற்றும் கீரைகளோட மகத்துவத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.